ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ பொதுவாக ஜோசியர்கள்லாம் ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது நிறைய பரிகாரம் சொல்றாங்க. இப்போ பரிகாரம் சொல்லும்போது ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன ஒரு பலன் கொடுக்குதோ அந்த பலன்களை வந்து வெல்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்போ வந்து நவகிரகங்களையோ அந்த ஜோதிட விதிகளையோ வெல்ற மாதிரி நம்ம பரிகாரம் சொல்றது சரிபடுமா? இது வந்து உண்மையா? இதை பத்தின கருத்து சொல்லுங்க.
நம்ம ஜாதகத்துல பிறக்கும் போது வாங்கி வந்த கர்மா, இந்த கர்மாவை யாரும் வெல்ல முடியாது. கிரகத்தெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஆக்டிவேஷன் பண்ணுவேன், கிரகத்தை நவுத்தி வச்சிருவேன், கிரகத்தை மாத்திருவேன் அப்படின்னு சொல்றது வந்து வேடிக்கையானது. அதை மாற்ற முடியாது. அப்படி மாத்துறதா இருந்தா இது என்னுடைய கேள்வி என்னன்னா, அப்படி மாத்துறதா இருந்தா பணக்காரன் ஆக்க வேண்டாம், மந்திரி ஆக்க வேண்டாம். இந்த உடல்நல சரியில்லாத இருக்கிறாங்கல்ல, அவங்கள மட்டும் பரிகாரம் பண்ணி, ஒரு கேன்சர் வந்துடுது அவங்க நல்லா பண்ண சொல்லுங்க, உடம்பு நல்லா இருந்தா போதும். இதுக்கு பரிகாரம் பண்ணி நோயில இருக்கிறவங்கள நல்லா பண்ணிட்டா அதுக்கு எவ்வளவு செலவானா நான் தரேன். சதுரங்க வேட்டைங்கிற ஒரு படத்துல ஒருத்தர் நின்றுட்டு இருப்பார் பஸ் ஸ்டாப்ல. உண்மையிலேயே ஒருத்தர் பஸ்ஸு காசு இருக்காது. அந்த வாட்ச் வந்து 2000 ரூபாய்க்கு போதும். அவர் என்ன பண்ணுவாரு, அந்த வாட்சை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்க, நான் அட்ரஸ் வாங்கிட்டு போறேன், உங்களுடைய என் ஊருக்கு போயிட்டு உங்க அந்த காசு அனுப்பி விட்றேன், எனக்கு பஸ் அந்த வாட்சை அனுப்பி விடுமா. எத்தனை பேரை கிளம்பிருக்கீங்க, எத்தனை பேர் இப்படி ஏமாத்துறது இருப்பான். அப்ப அவன் நல்லவன் தோத்து போயிடறான். அப்ப ஒருத்தன் ஏமாத்துவான். அவன் சொல்லுவான், ஒருத்தனுடைய ஆசையை தூண்டி விட்டு அவனை ஏமாத்திடலாமா. அப்ப என்ன பண்ணுவான், அதே வாட்சி தான் கொண்டு போய், இந்த வாட்சி 2000 ரூபா இப்பதான் வாங்கிட்டு வந்தேன், 500 ரூபா கூட உனக்கு 1500 ரூபா மீதி. அப்ப நம்ம 1500 ரூபாய் காசு போட்டு அந்த வாட்சுக்கு 500 ரூபா கொடுத்துருவான். அந்த வாட்ச் 30 ரூபா தான். ஒரு மனிதனை ஏமாத்தணும், உங்க ஆசையை தூண்டுங்க. நான் உங்ககிட்ட இருந்து பாக்கெட்டு பணம் பறிக்கணும், இல்லை ஏதாச்சும் உங்க குடும்பத்துல ஏமாத்தணும்னா உங்க ஆசையை தூண்டுனா பணம் பறிச்சிருவேன். இப்ப அந்த காலத்துல ஒரு விளம்பரம் நம்ம சகோதரி இருக்கிறாங்க, அது நம்ம நாசிக்கோ சொன்னா கூட தப்பா எடுத்துக்கூடாது. அந்த காலத்துல விளம்பரம் பிளேடு கூட லேடிஸ் விளம்பரப்படுத்துவோம். அதாவது தானே பண்ணலாம். ஒரு ஏங்க பிளேடுக்கும் பெண்களுக்கு என்ன இருக்குது? அந்த பிளேடு போட வாங்கி போறது ஒரு லேடிஸை வந்து விளம்பரப்படுத்துவான். ஐயா இப்ப என்ன ஆச்சு தெரியுங்களா? இப்பெல்லாம் கோயில் சாமி தாங்க, எல்லா விளம்பரத்துக்கும் கோயில் தான் சாமி. தவறான ரூட்ல கொள்ளடிக்கிறான், திருடுறான், காசு பணம் திருடுறான். அவன் கூட சாமி பேர் சொல்றான், பட்டை போட்டுக்கிறான், உத்திராட்ச பட்டம் போட்டுக்கிறான், வந்து உங்களுக்கு சாமி பேர் சொல்றான். ஏன் சாமி நம்பிடுறீங்க, உங்களை ஏமாத்திடுவான். அதனால நீங்க எந்த அளவுக்கு உஷாரா இருக்கிறீங்களா, அவன் எந்த கோயிலுக்கு போக சொன்னாலும் நான் ஒரு கோயிலுக்கு போறேங்க, என் கர்மம் மாறுமா, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுங்க, எனக்கு முழங்கால் வலிங்க, என்னால் நடக்க முடியல, இந்த படிக்கட்டு ஏற முடியல, எந்த கோயிலுக்கு போனால் இந்த முழங்கால் நல்லா இருக்கும். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எந்த கோயிலுக்கு போக சொல்லுங்க, அந்த சோசிக்காங்க எவ்வளவு செலவானாலும் நான் தரேன், எனக்கு ஒரு பிரச்சனை, எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, எந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா அர்ச்சனை பண்ணா இந்த பிரச்சனை தீரும் சொல்லுங்க, நம்ம பண்ணிக்கலாம். அதுவும் பணக்காரன் ஆகிறதுக்கு வேண்டாம், மந்திரி ஆகிறதுக்கு வேண்டாம், நோய் தரத்துக்கு வைத்தியம் சொல்ல சொல்லுங்க. இந்த சோசிக்கார அத்தனை வைத்தியம்.
அப்போ அதெல்லாம் ஒரு வியாபாரம்.
அது உங்களை ஏமாத்துறதுக்கு தான். உங்களுடைய மைண்டை மாத்தலாம், உங்களை ஏமாத்துறதுக்கு. உங்களை ஏமாத்து கோயிலுக்கு போக சொல்லுவான், உங்களை ஏமாத்து சாமி கும்பிட சொல்லுவான், உங்களை ஏமாத்து பரிகாரம் பண்ண சொல்லுவான். இது எல்லாமே அவன் பிழைப்புக்கு தானே. யாரும் பரிகாரம் பண்ணி ஒரு கோயிலுக்கு போய் பிரச்சனை தீராது. இது உண்மை.
அப்ப ஜாதக பலன் பார்த்து நமக்கு நன்மையா தீமையா தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான்.
சாத கிரக பலன் வந்துங்க படைக்கும் போது உருவாக்கப்பட்டது. அது நடந்தே தீருமா. அது வந்து கர்மா. சந்திரகுமார் ஜோசியம் சொல்லணும்னு உங்க கர்மால இருக்கும், அதனாலதான் ஜோசியம் சொல்ல முடியும். ஒன்று ரோட்ல போறவன ஐஸ் விற்கிறீங்களா, மல்லிகை கடைக்காரன ஜோசியம் எதுக்கு சொல்லுங்க? அவங்களுடைய கர்மா ஜோசியம் சொல்லணும்னு இல்லை, உங்களோட கர்மா ஜோசியம் சொல்லணும்னு இருக்குது. அவங்களுடைய கர்மா தொழில் பார்க்கணும்னு இருக்குது. ஒரு லக்கணத்துக்கு 11ல புகை இருந்தாலே வர்த்தகம் தான். வியாபாரம் மல்லிகை கடை வச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க. இதுதாங்க கர்மா, இதுதான் வினை. இதை போய் நீங்க மாற்றவும் முடியாது, உங்க கர்மா மாற்ற முடியாதுங்க. கர்மா நீங்க எண்ணம், அந்த கர்மா கூட உங்க அப்பனோடைய ஜீன், உங்க தாத்தாவோட ஜீன், உங்களுடைய எண்ணத்துக்கு பிரகாரம் தான் கர்மா அமையும். அந்த கர்மா அமைஞ்சிருச்சுன்னா அது ஒன்று தான் நடக்குதுங்க. அதை மாற்ற முடியாது. இது மாற்றம்னு சொல்லி உங்களை ஏமாத்துறது தான் ஆகும். பரிகாரம் என்பது ஏமாத்த உங்களை ஏமாத்துறது தாங்க. இதான் உண்மை. இதை மாற்ற முடியாது.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.